அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினோரு நிமிடம். சூரிய லக்னம் துலாம். கேட்டை மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்காது. பொறுமை இழந்து காணப்படுவீங்க. ஏமாற்றத்தை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். எதையுமே எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் பணிகளை திட்டமிட்டு கவனமுடன் ஆற்ற வேண்டும். மேலும் பணிகளை நீங்கள் திறமையாக கையாள வேண்டும். இன்று நீங்கள் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் அனுசரித்து யதார்த்தமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களின் அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். இதனால் நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களிடம் நம்பிக்கை நிறைந்து காணக்கூடியதாகும். உங்களுடைய திறமை மீது நம்பிக்கை ஏற்படும். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. மேலதிகாரிகளின் திருப்திக்கேற்ப பணியாற்றி அவர்களுடைய கவனத்தை நீங்கள் கவருவீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகும். இதன் மூலம் நிறைவான திருப்தி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. அனுசரணையான மனநிலை காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக இருப்பதன் மூலம் வெற்றி காணலாம். உங்களிடம் நிலையான தன்மை இல்லாத காரணத்தினால உங்களுக்கு வளர்ச்சி பாதிக்கப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. அவர்களின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. இதன் மூலம் உங்களுடைய பணியில வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய வகையில இருக்கு. உங்க துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை நகைச்சுவையாக நீங்க வெளிப்படுத்தலாம். இதன் மூலம் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாகும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கக்கூடியதாகும். பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
சேமிக்கும் ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கலாம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் ஆற்றல் காணக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. மாறுபடும் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு அனுசரித்து செல்வது நல்லது. இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். இதன் கட்டாயம் நீங்கள் மீட்டமைக்க வேண்டும். பணிகள் உங்களுக்கு பரபரப்பாக காணக்கூடியதாகும். கூடுதலான பணிகளுக்கு நேரம் செலவாகக்கூடியதாகும். இதனால உங்களுடைய மனதில் ஒரு பய உணர்வு ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் இன்று உறவின் நல்லிணக்கம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. உங்கள் துணையுடனான முறையான தகவல் பரிமாற்றம் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சிறந்ததாக்கலாம். இன்று பண வளர்ச்சிக்கான அதிர்ஷ்டம் குறைவு. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்கள் தாய்க்கு சிறிய அளவிலான உடல்நல பாதிப்பு ஏற்படும். இதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று காணப்படும் வேற்றுமைகளை தீர்க்க நீங்கள் பக்குவமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். மாறுபடும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியில் சில போராட்டங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். பணி சுமை காரணமாக இன்று நீங்கள் வருத்தத்துடன் காணப்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய மனதில் ஏமாற்றத்தை வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. இன்று பணவரவு குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய நீங்கள் திட்டமிட வேண்டியது நல்லது. எடுக்கும் முடிவுகள் சரியாக இருக்கும். ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் யோசிக்க வேண்டும். பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்பது நல்லது. பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படலாம். இந்த பணிகளை நீங்கள் குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீங்க. உங்களிடம் இன்று உங்கள் மன உணர் உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்த முற்படுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இதனை தவிர்ப்பது நல்லது. கூடுதல் செலவுகள் ஏற்பட காணக்கூடியதாகும். இன்று பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கு. பற்களில் உபாதைகள் ஏற்படும் என்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு இனிமையான நாள். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க கடினமான பணிகளுக்கு நீங்கள் எளிதாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. பணியில் உங்களுடைய செயல்திறன்மை உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறும். நீங்கள் இன்று தரமான பணிகளை வழங்குவீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய அன்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையில நல்லிணக்கம் காணப்படும். இன்று உங்களுடைய வங்கி இருப்பு கணிசமாக உயரக்கூடியதாகும். எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் மன உறுதி, தைரியம் காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளமான ஒரு நாளாக இருக்கு. தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் காணப்படுவீங்க. முக்கியமான இடங்கள்ல இன்று உங்களுக்கு நிறைவேறக்கூடியதாகும். பணி உங்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்ட பெறக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேணும். இதன் மூலம் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்கு. உங்களுடைய தேவைகளை விட அதிகமாக பணம் காணக்கூடியதாகும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாகும். மேலும் உங்களின் சேமிப்பை நீங்க பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. இன்று உங்களுக்கு ஆற்றல் நிறைந்து காணக்கூடிய வகையில இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நிச்சயமற்ற தன்மை காணப்படும். நன்மைகளும் தீமைகளும் இன்று கலந்து காணக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றிகரமாக அமைய நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணியில் கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பிருக்கு. எனவே கவனமாக பணிகளை நீங்க ஆற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல கலகலப்பாக பழகுங்கள். இன்று நீங்கள் பிரியமானவரின் பேச்சை உன்னிப்பாக கேட்க வேண்டிய அவசியமாக இருக்கு. கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதி பாதுகாப்பு கருதி உங்களுடைய சேமிக்க வேண்டியது அவசியம். இன்று அதிகமாக நீங்கள் வருந்தி கொள்ளுவீங்க. இதனால் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு சென்று இன்றைய தினத்தை நீங்க மகிழ்ச்சியான ஒரு நாளாக ஆக்குங்கள். இன்று உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக அணுக வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். பணி சூழல் முன்னேற்றகரமானதாக காணப்படாது. தவறுகள் நேரா வகையில உங்களுடைய பணிகளை நீங்க மேம்படுத்த வேண்டும். உங்களிடம் காணப்படும் மனநிலை காரணமாக இன்று உங்கள் துணை இடத்துல மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீங்க. உங்க துணை இடத்துல கலகலப்பாக பழக வேண்டியது நல்லது. அசௌகரியம் காரணமாக இன்று ஆரோக்கியம் குறைவு ஏற்படலாம். தொண்டைகளில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். உங்களிடம் உறுதியும் தைரியம் நிறைந்து காணக்கூடியதாகும். சக பணியாளர்களுடன் நட்பு முறையில் நீங்க அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். மேலதிகாரிகளின் நல்ல பெயரை நீங்க பெறுவீங்க. உங்க துணை இடத்துல அந்யோன்யம் காணக்கூடியதாகும். இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது நல்லது. நிதியை பொறுத்தவரை அசௌகரியம் காணப்படலாம். வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் பொறுத்தவரை உங்களுடைய தெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் காணப்படலாம். இன்று நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. மீன ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்துமே சிறப்பாக காணக்கூடியதாகும். உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை வெற்றியின் உச்சத்தை தொட உங்களுக்கு வழிகாட்டும். பணியில் சிறந்து காணக்கூடியதாகவும் உங்களிடம் மறைந்து காணப்படும் திறமைகளை கண்டெடுத்து விடுவீங்க. உங்கள் துணையிடத்துல இன்று உங்களுடைய அணுகுமுறை அன்பும் அக்கறையும் நிறைந்ததாக இருக்கு. போதிய அளவு பணம் காணக்கூடியதாகவும் நிதியை பொறுத்தவரை சுதந்திரமாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.